Rajinikanthோடைய பர்த்டே ஸ்பெஷலாக கூலி படத்திலிருந்து சிக்கிட்டு வைப்னு ஒரு குட்டி டான்ஸ் ப்ரோமோ இப்போ வந்திருக்கு. கூலி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் Rajinikanthோடைய பழைய படத்தோடைய மியூசிக்கை ரிமிக்ஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த சிக்கிட்டு வைப் வீடியோவில் டிஆருடைய பழைய ஹம்மிங்கை ரிமிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ரெண்டும் நல்லா இல்லைன்னு சொல்லலை, நல்லா இருக்குது. ஆனால் என்னோட ஒப்பீனியன், லப்பர் பந்து படத்தில் இது போல் பழைய சாங்கை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ப்ளஸ் அந்த மியூசிக் டைரக்டருக்கும் பட்டி தொட்டி வரைக்கும் ரீச் இருக்கும். பட் கூலியில் பேன் இந்திய அளவில் செம்மையாக கலக்கிக்கிட்டு இருக்க அனிருத் எதுக்காக இப்படி பண்ணணும்? இவருடைய ஒரிஜினல் பிஜிஎம்மில் வந்திருந்தாலே செம வைபாக இருந்திருக்குமே. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போலாம் சோஷியல் மீடியாவில் ஓல்டு சாங்ஸை ரீமிக்ஸ் பண்ணி தான் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ்லாம் பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. பயங்கரமாக அதை தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை இன்ஸ்பயர் பண்ணி அனிருத்தும் அந்த ட்ராக்குக்கு வந்துட்டாரோ? டோலிவுட் சினிமா 1000 crore கலெக்ஷனில் மட்டும் இப்போ முன்னாடி நிற்கல, சாங்ஸ்லையும் ஆஸ்கார் லெவலுக்கு முன்னேறிட்டாங்க. ஆனால் பேன் இந்திய அளவில் மியூசிக் டைரக்டராக இருக்க அனிருத்தை வச்சு சாங்ஸை தொடர்ந்து ரீமிக்ஸ் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மாறாக அதர் சினிமா இண்டஸ்ட்ரிலாம் அனிருத்தை செம்மையாக பேன் இந்தியா படங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, தமிழ் சினிமாலேயே முதல் முதலாக படத்தில் சாங்ஸே இல்லாமல் 100 கோடி கலெக்ஷன் பண்ண மூவி தான் கைதி. லோகேஷ் தான் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணார். இன்னொரு பக்கம் Rajiniயை மெனக்கெட்டு டான்ஸ் பண்ண சொல்லி எந்த ரசிகர்களும் விரும்பலை. அட, லோகேஷ் படத்தில் சாங்ஸே யாரும் எதிர்பார்க்கலைங்க. அப்படி இருக்க எதுக்காக இந்த மாதிரி இவர் ட்ரை பண்ணணும்? இந்த வீடியோலையும் பாருங்கள், வரக்கூடிய விஷுவல்லாம் மாரி படத்துடைய தர லோக்கல் விஷுவலை தான் ஞாபகப்படுத்துது. நம்ம சவுத் இந்தியன் சினிமாலேயே 600 கோடி வசூல் பண்ண ஒரு ஹீரோவும் ஒரு இயக்குனரும் சேர்ந்து பண்ணுற முதல் படமாக கூலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனாலேயே பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருக்குது. ஆனால் இவங்க விட்டிருக்க வீடியோ அந்த எதிர்பார்ப்பை அப்படியே கம்மியாக்கிற விதத்தில் தான் நான் இருக்குன்னு சொல்லுவேன். வீடியோவை பொறுத்தளவுக்கு அதில் வந்த ரிமிக்ஸ் சாங், Rajiniயுடைய டான்ஸ் நல்லா தான் இருக்குது. என்னோட ஒப்பீனியன், Rajiniயுடைய ராவான ஸ்வாகில் அனிருத்தின் பேங்கரான பிஜிஎம்மோட லோகேஷ் ஸ்டைல்லையே ஒரு செம ப்ரோமோ கட் வந்திருந்தா அதுவே செம வைபாக தான் இருந்திருக்கும். இந்த ப்ரோமோ பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.